அண்ணன் தம்பியும் பதவிக்காக அடிச்சுக்கிட்டீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கருணாநிதி ஒரு நாள் வந்து பேட்டியே கொடுத்தாரு. அழகிரி வந்தார், செவிலியே ரெண்டு விட்டார். விட்டதோடு இல்லாமல் எங்கிட்ட சொன்னார், ஸ்டாலின் செத்து போயிடுவான், நான் தான் இருப்பேன் என்று சொன்னார். இப்படின்ட்டுலாம் வந்து கருணாநிதி தான் வந்து ப்ரெஸ் மீட்டில் கொடுத்தாரு. இப்போ என் குடும்பத்துக்குள்ளே அடிச்சுப்பீங்க, சேர்ந்துப்பீங்க, இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பொது நிகழ்ச்சியா? உன் குடும்பத்துக்குள்ளே நீங்கள் அடிச்சுக்கிட்டா என்ன, அடிச்சுக்கலாம் எங்களுக்கு என்ன? ஆனால் இங்கே பார்க்க வேண்டியது என்னென்னா, அழகிரியை உள்ளே கொண்டு வருவதன் மூலம், பிடிஆரை ஓரங்கட்டுவதன் மூலம், இது குடும்ப கட்சி, இங்கே குடும்ப ஆதிக்கம் தான் நடைபெறும். இது ஒரு குடும்பத்திற்கான ஒரு இயக்கம். இந்த குடும்பத்திற்கான அடிமைகள், கொத்தடிமைகள், அதாவது கருணாநிதி, ஸ்டாலின், உதவாநிதி, இன்பநிதி என்று வரக்கூடிய இந்த நிதிகளுடன் இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இங்கே இடம். உப வாரிசுகளாக தமிழரசு, செல்வி, அழகிரி இவர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் வழங்கப்படும். ஏனென்றால் ஸ்டாலினால் மதுரைக்குள் கால் வைக்க முடியாது அழகிரி அனுமதி இல்லாமல். தான் ஆட்சியிலே இருந்தாலும் இதான் நிலைமை. இந்த அரசியல் புல்தடுக்கி பயில்வானைத்தான் இவர்கள் தளபதி என்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக இந்த குடும்ப இணைப்பு, இதற்கு ஊர் பணத்தை செலவு பண்ண வேண்டியது, இவன் கட்சி பொதுக்கூட்டம் அப்படின்றதுக்கு திரை போடுவதற்கு ஊர் பணத்தை செலவு செய்ய வேண்டியது அப்படின்னு இனிதாக நிறைவு பெற்றது திமுக பொதுக்குழு.